இந்த இலையை பார்த்து என்ன செடின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு 3 இலை இருக்குது. இந்த டப்பாவில் வந்து அந்த சீடு மட்டும் இருக்குங்க. இப்போ அந்த செடி வந்து உடஞ்சது, அதை தனியாக வச்சாச்சு. இது வந்து திப்பிலிங்க. திப்பிலி வாங்கிட்டு வந்தேன். அந்த அப்படியே அந்த வேரோட கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே நடவு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இந்த மழை காலத்தில் நடவு பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக வளர்ந்து வரும் இல்லைங்களா? அதனால் எங்கே வைக்கிறதுன்னு தேடி பிடிச்சி வச்சுட்டேன். அந்த சீடு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். இது வந்து ஒரு சின்ன குறிப்பு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சங்க காலத்துலேருந்து பாடப்பட்ட ஒரு செடின்னு வச்சுக்கோங்களேன். சங்க இலக்கியங்கள்லேயே இருக்குது, நம்ம கூடவே காலங்காலமாக இருக்கக்கூடிய செடி. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த லீஃபும் இந்த கிழங்கை வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி ஒரு செடியை நம்ம ப்ரொபகேட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இது டிராகன் பிளான்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, இதிலே க்ரீனும் அதே மாதிரி இந்த லைட்டாக அந்த கார்னரில் மட்டும் ரெட் சைடு இருக்கக்கூடியது, இது ரெண்டுமே என்கிட்ட இருக்குது. இது வந்து ஒரு செடியாக இருக்குது, அந்த க்ரீன் வந்து 2 இருக்குது என்கிட்ட. சரி, இது ஒன்றா இருக்கே, 2 வாங்கி வச்சதில் ஒன்று இறந்துருச்சுப்பா, அது இல்லாமல் போனதுனால சரி இதில் இன்னொரு கிளை வந்ததை நம்ம கட் பண்ணி ப்ரொபகேட் பண்ணுவோம்னு சொல்லி எடுத்திருக்கேன். பார்ப்போம். இந்த லீஃப் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கை வந்து 2 3ஆக கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே ஒன்றா வச்சா ஒன்று வரலைன்னு வைங்களே கஷ்டம். இந்த 3 குச்சியில் ஏதாவது 1 2வது வந்துருன்றதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவேன் எப்பயுமே. அது மாதிரி கொஞ்சம் கிராஸாக மட்டும் கட் பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் பாட் எப்பயும் மிக்ஸ் பண்ணுவீங்கள்ல, சாண்டு அல்லது வந்து கார்டன் சாயில், கொஞ்சம் உரம், கொக்கோபீட் இதெல்லாம் போட்டு எப்பவும் வச்சுருக்கிறது தான் பாட்டில். அந்த அப்படியே இருக்கிறதுல நான் நட்டு வச்சுட்டேன். நீங்கள் புதுசாக எடுத்து வைக்கிறீங்கன்னா இந்த நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஆட்டு உரமும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாப்பா வருதான்னு.